இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆட்டு தலைக்கறி கிரேவி ரொம்பவே டேஸ்டியாகவும் அதே நேரம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆட்டு தலைக்கறி கிரேவி இதே மாதிரி நீங்கள் ஒரு தடவைனாலும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இதோட சுவை நீங்கள் வாழ்நாளில் மறக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு அருமையான சுவையாக இருக்கும். Hello friends, welcome to Samayal Delight. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் சமையல் டிலைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது இந்த ஆட்டு தலைக்கறி கிரேவி செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 பட்டை, ஒரு 4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு பொன்னிறமாக லேசாக அப்படியே வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மசாலா வறுக்கும்போது ஸ்டவ்வை குறைச்சே வச்சுக்கோங்க. இப்போ ஜீரகம் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இது கூடவே அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துட்டு லேசாக வறுத்து விட்டுருங்க. இந்த தேங்காயும் சேர்த்துட்டு லேசாக வறுத்துட்டு இந்த தேங்காய் மசாலா எல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுட்டு இதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதுக்கப்புறம் வாசனை பொருட்கள் எல்லாமே சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய். இந்த வாசனை பொருள் எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த ஆட்டு தலைக்கறி கிரேவி செய்யும்போது நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் சேர்ந்து வதங்கினதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கப்புறம் சுத்தம் பண்ணி வச்சுருக்க ஆட்டு தலைக்கறியை எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த ஆட்டு தலைக்கறி நீங்கள் கடையில் கட் பண்ணி வாங்கினதுமே வீட்டில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துருங்க. எப்போதுமே நீங்கள் ஆட்டு தலைக்கறி வாங்கினீங்கன்னா வீட்டில் ஒரு முறை இந்த மாதிரி மஞ்சளும் உப்பும் சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆட்டு தலைக்கறியை இந்த மசாலா கூட சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. இதுக்கப்புறம் இந்த ஆட்டு தலைக்கறி கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த ஆட்டு தலைக்கறியை இந்த மாதிரி நீங்கள் மசாலா கூட ஒரு 5 நிமிஷம் வதக்கி விடும்போது தான் இந்த கறியோட பச்சை வாடை போகும். இப்போது ஆட்டு தலைக்கறி 5 நிமிஷம் நல்லாவே வதக்கியாச்சு. இதுக்கப்புறம் வீட்டில் வச்சுருக்க மசால் பொடியிலேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரைச்சி வச்சுருக்க தேங்காவையும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுமே இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் உப்பு உரப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு கூடுதலாக 2 கிளாஸ்லேருந்து 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஆட்டு தலைக்கறி நல்லா வெந்து வரணும், அதுக்காக தண்ணி கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. எப்போதுமே இந்த ஆட்டு தலைக்கறி நீங்கள் கடையில் வாங்கும்போது ஆட்டோட மூளையும் சேர்த்து தருவாங்க. அதை நீங்கள் இப்போயே சேர்த்துடக்கூடாது. அதை கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு கடைசியாக தான் நீங்கள் சேர்க்கணும்.
இப்போ ஆட்டு தலைக்கறி கிரேவியில் உப்பு உரப்பு பார்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூளும் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நல்லா கலந்து வச்சுட்டு குக்கர் மூடி போட்டு வச்சுருங்க. இந்த ஆட்டு தலைக்கறி குறைஞ்சது 8 விசில்னாலும் வரணும். அப்போ தான் இந்த ஆட்டு தலைக்கறி நல்லா சாஃப்டாக வெந்து வரும். 8 விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து அப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த குக்கரை திறக்கும் போதே ஆட்டு தலைக்கறியோட வாடை ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. பார்க்கும்போதே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இப்போயே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஆட்டு தலைக்கறியை ட்ரை பண்ணி பாருங்கள். மணக்க மணக்க ரொம்பவே சூப்பரான சுவையில் நம்மளுடைய ஆட்டு தலைக்கறி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப்.